நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி நம்ம நேற்று என்ன சொன்னோம், இந்த எழுபத்தி ரெண்டு அடிப்பாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, எழுபத்தி ரெண்டு திரும்ப வந்து அடிப்பாங்க. என்ன காரணம்னா இங்கே வந்து பாருங்கள், ரொம்ப சிம்பிள். நேற்று என்னென்னு சொன்னேன்னா, இப்போ அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளாக வந்துருந்துச்சு. நாலாம் நம்பர் இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதுக்கு பதிலாக வந்து நமக்கு அந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சுருந்தாங்க, சி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அங்கே என்ன அடிச்சுக்காங்க நானூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. அதனால தான் நம்ம நேற்று பி போர்டில் ஏ ரெண்டாம் நம்பரும் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ஒரு நான் என்ன நினச்சேன்னா ஆல் போர்டில் நமக்கு ஏதாவது ஏ போர்டில் கூட திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுத்தோம். எழுபத்தி ரெண்டு இப்படி வரலாம், இந்த மாதிரி இங்கே இருக்கலையே அதே எழுபத்தி ரெண்டு அப்படியே எழுபத்தி ரெண்டுன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஏ எழுபத்தி நாலு. இங்கே பார்த்தீங்களா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஒன்றும் இல்லைங்க, ஏழு ரெண்டு நாலு இப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இதுதான் நான் எதிர்பார்த்த நம்பரு. இப்படி வரணும். இல்லை அப்படின்னா இது எப்படி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏழாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பரை கொடுத்து இப்படி ஏழு நாலு இப்படி கூட வச்சு நமக்கு வின்னிங் நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம இங்கே இப்படி கொடுத்தோம். நாலாம் நம்பர் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, நாலாம் நம்பர் வருதா, எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இல்லை, நமக்கு ரெண்டு நம்பரை மென்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு. அதை எப்படி பார்த்தாலும் நமக்கு எஸ்எஸ் கம்பெனியில் இந்த ரெண்டு நம்பர் நம்ம நேற்று தான் சொல்லும் போது என்ன சொன்னோன்னா, அந்த ரெண்டு நம்பர் எழுபத்தி ரெண்டுங்கிறது மிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னோம். அதுதான் எதிர்பார்த்தபடியே நமக்கு ரெண்டு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அருமையான ஒரு மெத்தட். இது எதிர்பார்த்தது தான். நம்ம நேற்று என்ன இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். இதனால தான் சொல்லிகிட்டே இருந்தோம். கண்டிப்பாக வந்து இது ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் நாலாம் நம்பரே சேர்த்து வச்சு கொடுத்தோம். சரிங்களா? இதுக்குள்ளே எப்படியாச்சும் ஆடிடுவாங்கிற கணக்கு. இங்கேயும் ஒரு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்கா, இங்கேயும் வந்து ரெண்டு நாலு வந்துருச்சா, ரெண்டு நாலு வந்துருச்சா, இங்கே ஏழு ரெண்டு வந்துருச்சா. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இதுக்குள்ளே அதை ஆடிடுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுபோக கணக்குலேயும் நம்ம அதான் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. ரெண்டு ஏழுங்கிறது சூப்பர், செமையாக வந்துச்சு. இருபத்தி ஏழு செமையாக வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎல் தனலட்சுமியோட ட்ரா இருக்குது. நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய டிஎல் ஆறாவது குழுக்கள். சரிங்களா? இந்த ஆறாவது குழுக்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், இந்த ட்ராவில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய டிஎல் த தனலட்சுமியோட ட்ரா இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு தொள்ளாயிரத்தி பத்துங்கிறது ட்ரையல் நம்பரு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருபத்தி ஏழுங்கிறது உங்களுக்கு என்னவாக இருக்குது இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி ஆறு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் திரும்ப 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 வர்றதுனால நமக்கு நாளைக்கு வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இன்னும் வந்து பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக என்னமோ நமக்கு ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் தான் நிற்கிது. நமக்கு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் தான் கிடைக்கிது. பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பரை பார்த்தாலாம் இன்றைக்கி என்ன நம்பர் பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்க, என்ன நம்பர் மிச்சம் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் அந்தளவுக்கு இன்றைக்கி எடுத்துருக்காங்களான்னா இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பருங்கிறது ஒரு நாலு நாளாக தான் இருந்துச்சு, அது எடுத்தாங்க. அது போக ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஏற்கனவே ஆடின நம்பர் தான். ரெண்டு ட்ராக்கு முன்னாடி நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு ஆடினது தான். அதே நம்பர் தான் இன்றைக்கி திரும்பவும் வந்திருக்கு. அதே தான் நம்மளும் நேற்று சொன்னோம். அதே மாதிரி நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னா, ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் நேற்று ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்ட்லேயும் உங்களுக்கு மூணு தான். ஏன் பெண்டிங் நம்பர் பார்க்குறேன்னா ஒரு ஐடியா ஒரு ஸ்பார்க் மாதிரி டக்குன்னு கிளிக் ஆச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்துடுமே, அதுக்காக தான். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஏழு ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி நாலு ஆறு, இதுவும் நமக்கு அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பெரிய அளவுக்கு நமக்கு மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்கான்னா இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு மூணு, மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு மூணு, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை ஒரு ஆறு, சி போர்டில் நமக்கு ஒன்று, இவ்வளோதான் பெண்டிங். அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பர் இருக்கான்னா ஆமாம் நாலு நம்பர் இருக்குது. ஒரு இருபத்தி நாலு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஏழு நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, நாலு நாளாக வந்து நமக்கு நாலு இன்னையோட சேர்த்து அஞ்சு நாளாக வந்து நமக்கு எதில் பெண்டிங்காக இருக்குது? நமக்கு சி போர்டில் பெண்டிங்காக இருக்குது. ஏ போர்டு மட்டும் நம்ம எதிர்பார்க்குறோம், பார்க்கலாம் அது எந்த ட்ராவில் வருதுன்னு தெரில. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு வந்து நமக்கு எத்தனை நேற்று ஆடுனாங்களா? ஆமாம் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு வர மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு, அதுவும் பதினாலு, சரி பதினாலு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கும் இதுவும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பர் பார்ப்போம். அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அதான் ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா ரெண்டு நம்பருமே. அதுக்கடுத்து எட்டாம் நம்பர் இடத்துல எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு எண்பத்தொம்பது, தொண்ணூறு நாள் ஆச்சு நாளையோட தொண்ணூறு, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு, சி போர்டில் ஒரு ஒன்பது. சரிங்களா? இது ஒன்பதாம் நம்பர். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பதினொன்று, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன வருது. அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த வரக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா போன டைம் நம்ம கொடுத்தோம்ல ஒன்பதுக்கு எட்டுன்னு கொடுத்தோம்ல, அதே நம்பர் தான் திரும்ப கொடுக்க போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்பதுக்கு எட்டுங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து வந்த நம்பரே திரும்ப திரும்ப நமக்கு வந்து ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கோம், கொடுத்து வந்துச்சு ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி மறுபடியும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் இல்லைன்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்க? ஆமாம், முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒன்பது நம்பர் பெருசு, ஒன்பதுக்கு சிறுசுன்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் வைக்கலாம். ஒன்பதுக்கு ஜீரோ, ஒன்பதுக்கு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பது நம்பருக்கு அஞ்சு இல்லைன்னா ஒன்பது நம்பருக்கு ஜீரோ இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தால் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் இருந்தால் எடுத்துக்கங்க. ஒரு வாய் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாளைக்கு சரிங்களா? இது ஒன்றும் ஏனோ தானோன்னு சொல்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒன்பது நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன்னா இன்றைக்கி என்ன ஆடினாங்க, ரெண்டாம் நம்பர் ஆடினாங்க. ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர் இல்லையா? அப்போ ரெண்டை விட பெரிய நம்பர் ஆடணும். அப்போ ஒன்பதாம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்த நம்பர் நீங்கள் வந்து எல்லாமே ஒன்பதாம் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்துங்கிறது நமக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணிட்டாங்க. அடுத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிறது ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணிட்டாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறதும் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணிட்டாங்க. அப்போ நமக்கு நாளைக்கு இந்த ரிசல்ட்டும் அது மாதிரியான ரிசல்ட்டில் பி போர்டில் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். அதுதான் நம்ம இன்றைக்கே நம்ம என்ன சொன்னோன்னா அந்த ட்ரா ட்ரா நம்பர் என்னவோ அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரையல் நம்பர் என்னவோ அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த அளவுக்கு நமக்கு இங்கே ஒன்பதாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எதுக்குங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஏ போர்டுலையும் சி போர்டுலையும் தான் வந்து நிறைய டைம் வந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் பி போர்டில்ங்கிறது நமக்கு இன்னும் வரல. நமக்கு கிட்டத்தட்ட அது வந்து ஒரு முப்பத்தி முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொடுக்கலாங்கிறது தான் என்னோடய கணக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பருக்கு, ரெண்டுக்கு பெரிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒன்பது, அதே மாதிரி உங்களுக்கு ஏழு, ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெரிய நம்பர் தான். அந்த மாதிரி பெரிய நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு எனக்கு திரும்ப நீங்கள் என்ன நினச்சாலும் சரி திரும்ப மூணாம் நம்பருக்கு மேலே எனக்கு டவுட்டு. ஏன்னா திரும்ப மூணாம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் கிடைக்கிது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் தொடர்ந்து நம்ம மூணு ஏழு ஏழு மூணு தொடர்ந்து இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன காரணம்னு தெரில. பட் நம்ம இது வரைக்கும் சொல்லி ரெண்டு ட்ராவலையும் நமக்கு மூணாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. பட் அதே மாதிரி இன்றைக்கி மேட்ச் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வர நம்பர் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏழுக்கு மூணு மூணுக்கு ஏழுங்கிறது திரும்ப திரும்ப காமிக்கிது. நேற்று கூட நம்ம ஏழாம் நம்பரு மூணுக்கு ஏழு தான் சி போர்டு வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பரு கணக்கில் வந்தால் எடுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம், மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கு. போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் திரும்ப வரலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. இருக்கான்னு பாருங்கள். இப்போ அந்த வகையில் நம்ம என்ன நினைக்கிறோம், மூணு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கு ஒன்று சொல்ல வேணாம், ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இது. இதில் ஆறாம் நம்பர் வரணும். சரிங்களா? இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.